Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். கார்த்திகை மாதம் கடகராசிக்கு இந்த மாதத்தில் பலன்களை பார்ப்போம். கடகராசிக்கு பாருங்க, செவ்வாய் நம்ம மேலே வந்து உக்காந்துட்டார். கடகராசிக்கு அஞ்சுக்கும் பத்துக்கும் உடைய செவ்வாய் போய் நம்ம மேலே உட்காந்தது குற்றம் இல்லைங்க, நீச்சமாயிடுச்சு. அப்போ அஞ்சுங்கிறது பூர்வீகம், அஞ்சுங்கிறது புத்திர சா புத்திர வகை, அஞ்சுங்கிறது நம்ம புத்தி. இப்போ பாருங்கள், பிள்ளைங்களுக்காக இந்த செவ்வாய் நம்ம ராசியில் உட்காந்து பிள்ளைங்க வகையில் ஆதாயம் இருந்தாலும் பாருங்கள், தொழில் ஸ்தானத்துக்கும் உடையவர் செவ்வாய் நீச்சமாயிட்டார. இப்போ பாருங்கள், பிள்ளைங்களுக்காக லீவு போடணும், பிள்ளைங்களுக்காக நஷ்டப்படணும், பிள்ளைங்களுக்காக பிரயாணப்படணும். இந்த வேலையெல்லாம் இந்த செவ்வாய் நம்மளை போட்டு சூடாக்கிட்டார். சூடாக்குவார். இந்த மாதம் இன்றைக்கி தான் நம்ம பிறந்திருக்க. ஆக இந்த மாதம் பூரா ஒரு சந்தோஷந்தான், பிள்ளைங்களால் சந்தோஷம். ஏன்னா பிள்ளைங்க ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு, லாபத்தில் இருக்கிறாரு. பிள்ளைங்க பாருங்கள், நம்மளுக்கு நமக்கு சங்கடம்தான். ஆனால் பிள்ளைங்களுக்காக நம்ம செலவு பண்ணணும், உழைக்கணும், இருக்கிற வேலையை விடணும், நம்ம லீவு போடணும், விடுப்பு போடணும். இல்லைன்னா வேலையே கூட வேணான்னு சொல்லிடுவோம். இந்த மாதிரி வேலையெல்லாம் நடக்குங்க கடகராசிக்கு. காரணம், அஞ்சு கூடிய செவ்வாய் நீச்சமாயிட்டார், நம்ம மேலேயே வந்து உக்காந்துட்டார். ஏற்கனவே செவ்வாயினால் மண்ணால் மனையால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இப்போ தாங்க இந்த அஷ்டம சனி வேலையை காமிக்கிறார். என்ன காரணம்னா தெரியல. அதாவது உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலேயே வேலையை காமிச்சிருப்பார். அப்போ ஏற்படுத்தி கொடுத்த சனி பகவான் இப்போ அஷ்டம சனிக்கு வந்துட்டார். இருபத்தி நாலு ஜனவரிலேருந்து படாத பாடு போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ பத்தாவது வரைக்கும் செவ்வாய் போய் அதை எட்டாம் பார்வையாக அந்த சனியை பார்க்குறார். ஏற்கனவே அஷ்டம சனி பார்க்குற நடக்குது நடந்துக்கிட்டு இருக்கையில் செவ்வாயோட பார்வை இருக்கிறதுனால மண்ணால் மனையால் கட்டிடத்தால் சகோதர வகையால் சங்கடத்தை ஏற்படுத்தத்தான் செய்யும். இதுக்கு இடையில அஞ்சாம் இடத்தை பூர்வீக புண்ணியத்தினாலையும் நம்ம பிள்ளைங்க பார்த்திங்கன்னா அதுங்களுக்கு என்ன தெரியும், சின்ன பிள்ளைங்களுக்கு, அதுங்களுக்காக நம்ம சந்தோஷம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதில் நம்மளும் இருப்போம், கலந்துக்குவோம். நமக்கு வந்து தண்ட செலவுகளும் நடக்கும். நமக்கு உர வரக்கூடிய ஆதாயத்தை கெடுத்துக்குவோம். ஏன்னா நம்மளுக்கு தான் செவ்வாய் நீச்சமாக நம்ம மேலே வந்து உக்காந்துட்டாரு. அதனால் இந்த மாதம் மண்டை காய்ச்சல் தான். இடைய இடையில நமக்கு சந்தோஷமும் இருக்குங்க. ஏன்னா லாபத்தில் இருக்கிற குரு அஞ்சை பார்க்குறார்.
இருந்து நமக்கு இந்த செவ்வாய் போகிற வரைக்கும் சங்கடமான சூழ்நிலை இருக்கணும். அடுத்தபடியாக பாருங்கள், செவ்வாய் நீச்சமானதோடு இல்லைங்க, வாகன வகையில், வீடு வகையில், வீட்டுக்காரவங்க வகையில், வேலை ஆட்களால், அடிமைகளால் நம்மளுக்கு சங்கடம்தான் ஏற்படுத்தும். உஷாராக நடந்துக்கோங்க. பொதுவாக இந்த மாதம் பூர்வீக ஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இருந்து குருவோட பார்வை இருக்குங்க. ஆகையினால் நமக்கு வந்து மன உளைச்சல், அதிக செலவுகள் இருந்தால் கூட புத்திர வகையில் அதிக சந்தோஷம் கிடைக்குங்க. எக்கச்சக்கமான பிரயாணம் வேறு இந்த மாதத்தில் இருக்குங்க. நமக்கு அந்த மாதிரி அமைப்பு இருக்குது. ஏன்னா அஞ்சு அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறாரு. அது வந்து எங்கே இருக்கிறாரு? செவ்வாய் மனையில் இருக்கிறார். சூரியனும் புதனும். செவ்வாய் யார்? கடகத்துக்கு நமக்கு புத்திர வகை. அப்போ புத்திர வகைக்கு உள்ள செவ்வாய் போய் நம்ம இழுத்து வச்சு நம்ம நீச்சமாயிட்டோம். செவ்வாய் நீச்சமாயிடுச்சு. அப்போ புத்திர வகையில் ஆதாயத்துக்காக நம்ம சங்கடப்படணும். அப்படி செஞ்சு விட்டுரும். இது செவ்வாய்னா சக சக உதிரம். அவங்களும் இப்போ பாருங்கள் டென்ஷன் கொடுப்பாங்க. கொடுத்த காசை கேட்டிங்கனாவே இல்லைம்பாங்க. நமக்கு இப்போ அவசர தேவை கிடைக்குது பாருங்கள், அப்போ கொடுத்து வச்சு நான் வாங்கிக்கிறேன்னா அந்த நேரத்தில் கிடைக்காது. நம்ம காசு தான். அப்போ பாருங்கள் நமக்கு கிடைக்காது. நம்ம நேரத்தை இப்போ அது மாதிரி நேரம் இப்போ நம்ம தேவைக்கு கிடைக்காது. அதனால் நம்ம வேறு வகையில் அதை பிரட்டி கிரட்டி காரியத்தை நடத்துவோம். இதெல்லாம் நடக்குங்க. அது புத்திர வகையில் சந்தோஷம் கிடைக்கிது. இந்த மாதம் வந்து அந்த செவ்வாய் அஷ்டம சனி வேகத்தை செய்யுது. இருந்தாலும் குரு பார்க்குறாரு. குரு நாள் நமக்கு ஆதாயம் இருக்குது, லாபம் இருக்குது. தைரியமாக யாரையும் கோவப்படுத்தாதீங்க. வாக்குஸ்தானம் தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய சூரியன் பணம் கேட்ட இடத்துல பணம் கிடைக்குங்க இப்போ. ஏன்னா ரெண்டு கூடிய சூரியன் இல்லைங்களா, வாக்கு தனம் குடும்பம்னு சொல்லக்கூடியது போய் அஞ்சில் இருக்கிறார். அதை குரு பார்க்குறார். அப்போ வாக்காலையும் தனத்தாலும் பேச்சாலையும் நம்ம காசை வந்து கேட்ட இடத்துல கிடைக்கும். நம்ம மேலே உட்காந்துருக்க செவ்வாய் தண்ட செலவு பண்ணும், கோபம் அதிகமாக வரும். அஷ்டம சனி குடும்பத்தை பார்க்குது, தண்ட செலவுகளை பண்ணுவார். அதாவது சந்தோஷ செலவு தான், கூடுதலான செலவு பண்ணும். ஐம்பது ரூபா செலவு இரநூறுவா செலவு வச்சிடும், நாலு பங்கு செலவு வச்சிருங்க. ஆனால் அது நம்ம ச அனுபவித்து தான் ஆகணும். ஏன்னா பிள்ளைங்களுக்காக தானேங்க நம்ம சம்பாதிக்கிறோம், அவங்களுக்கு தானே நம்ம எல்லாம் சேர்த்து வைக்கிறோம். இப்போ பேங்க் பேலன்ஸு அது இது எல்லாம் போட்டு பிரட்டி கிரட்டி அதுங்களை சந்தோஷப்படுத்துகிறோம், கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், வேலை வாங்கி கொடுக்குறோம், படிப்பு செய்கிறோம், உல்லாச பயணம் போவோம். இந்த வேலை பிள்ளைங்க சந்தோஷத்துக்கு என்னென்ன நடக்குமோ அவ்வளவும் நடக்கும். ஏன்னா அஞ்சு கூடையவன் செவ்வாய்.
அவர் போய் நீச்சமாயிட்டார். அந்த அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறார். அதனால் அதுங்களுக்கு சந்தோஷம், நமக்கும் சந்தோஷம்தான். இருந்தாலும் நம்ம தண்ட செலவுகள் நடக்க தான் செய்யும். ஏற்கனவே நம்ம கடங்காரனாக இருக்க வச்சிருக்கோம். அதில் அதை மீட்டுறதுக்கு இப்போ கூடுதலான செலவை உண்டு பண்ணும் இந்த கார்த்திகை மாதம். ஆ கூடி பொறுமையாக இருந்து தெய்வ சிந்தனையோடு இந்த மாதத்தை தள்ளுங்க. ஏன்னா அஷ்டம சனி நடக்குதுன்னு ஞாபகம் வச்சுங்க. இந்த செவ்வாய் நீச்சமாகி அதை எட்டாம் பார்வையாக அந்த சனியை பார்க்கறதுனால இப்போ அதிகமாக தூண்டுதல் பண்ணி விட்டுரும் அஷ்டம சனியை. ஏன்னா சனிக்கும் செவ்வாய்க்கும் ஆகாது. அதனால் தொ தொழில் வகையில், உத்தியோக வகையில், வீடு வகையில், வாகன வகையில் சங்கடம்தான். ஆகையினால் தெய்வ சிந்தனையோட முடவர்கள், முதியவர்கள் இவங்களுக்கெல்லாம் ஏதாவது உதவி பண்ணுங்க. நம்ம முதியவர்கள்ட்ட மரியாதையாக நடந்துக்கங்க, அவங்களுடைய வாழ்த்தை வாங்குங்க, ஹேண்டிகேப்டுக்கு உதவி செய்யுங்க. ஏன்னா சனிக்கு முதியவர்கள்னு அர்த்தம். சனி பகவான்னா அதாவது ஒரு மனிதன் முதியவர்னால் முடங்கி போயிட்டாரா இல்லைங்களா? அப்போ அவங்க முடக்கினவங்களெல்லாம் நம்ம சனி சனி தான் காரணம். அவங்க ஆயில எடுக்க போகிறாருன்னு தானே அர்த்தம். இப்போ எண்பது வயசு, எண்பத்தஞ்சு வயசு, தொண்ணூறு வயசு இருக்கிறாருன்னா அவங்க வாழ்ந்து முடிச்சிட்டாங்க. முடக்கிடுச்சு இல்லை ஆண்டவன். உங்களுக்கு அறுபதுலேருந்தே ஆரம்பங்க, அறுபது எழுபது எண்பதெல்லாம் கண்டம். அப்போ முடக்கிக்கிட்டே வர்றார். அப்போ நமக்கு முதியவர்களுக்கு நம்ம முடங்கினவங்களுக்கு நன்மை செஞ்சால் சனி பகவான் நமக்கு கூடுதலான நன்மைகள் செய்வார். இந்த அஷ்டம சனி உபாதையை கொஞ்சம் குறைப்பார். அதனால் ஹேண்டிகேப்டுக்கு நமக்கு முதியவர்கள்ட்ட அனுசரணையாக இருந்து அவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்கினா இந்த அஷ்டம சனி உபாதையை தவிர்த்துக்கலாங்க. அடுத்தபடியாக காக்காய்க்கு நிறையா சனி வாகனமான காக்காய்க்கு உணவு வைங்க. அடுத்தபடியாக நிறையா தானம் தர்மம் பண்ணுங்க. இதெல்லாம் செய்ய விடாது. ஏன்னா அஷ்டம சனியில் வந்து கஷ்டப்படுத்தணும்னு இருக்குல்ல, ஆக நேரம் கிடைக்கலம்பங்க. ஆகையினால் நேரத்துக்கு எந்திரிக்க முடியாது, பா சாப்பிட முடியாது, அலைச்சல், இருக்கிற ட்ரெஸ்ஸை போட்டுக்க முடியாது. இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வார் அஷ்டம சனி. பொறுமையாக நடந்துக்கோங்க. தசாபுத்தி நல்லா இருக்கிறவங்களுக்கு அஷ்டம சனி நடக்கிறதே தெரியாது. அவங்க வீடு கட்டுவாங்க, பட்ஜெட்டு கூடுதலாகும், அதுக்கு உடனே வாங்கி வாங்கி செஞ்சுக்குவாங்க. அப்படி தான் நஷ்டப்படுத்தும் ஒழிஞ்சு நான் ஒன்று கூடிய திசையோ அஞ்சு கூடிய திசையோ ஒம்பது கூடிய திசையோ நடக்கிறவங்களுக்கெல்லாம் ஏழரை சனி அஷ்டம சனி உபாதை இருக்காது. கொஞ்சம் கூடுதலான செலவு வரும், மன வருத்தத்தோடு விட்டுரும், என்னடா அதிகமாக செலவு பண்ணிட்டோன்னு. மற்றபடி நமக்கு வந்து தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு தான் இந்த அஷ்டம சனி கொஞ்சம் கூடுதலான சிரமம் கொடுக்கும். ஆகையினால் பொறுமையாக யாரையும் காயப்படுத்தாமல் இந்த மாதத்தை சூதகமாக தள்ளுங்க கடகராசிக்காரங்க. ஆக சந்தோஷமான மாதம் பிள்ளைங்க வகையில். பதினாறு பதினேழு வரவு மகிழ்ச்சி சந்தோஷம்.
பதினெட்டு டென்ஷன். பத்தொம்போது இருபது எக்கச்சக்க செலவுங்க. இருபத்தி ஒன்று மந்தப்படுத்துது, மன உளைச்சல் படுறது, திட்டம் தீட்டுறோம். இருபத்தி ரெண்டு புத்திர வகையில் ஆதாயம், தெய்வ அனுகூலம். இருபத்தி மூணு இருபத்தி நாலு தடங்கள் தாமதம். இருபத்தி அஞ்சு டென்ஷன் கூடுதலாக இருக்குதுங்க. இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வரவு தான், குழப்பந்தான், அலர்ஜி வேறு உபாதை பண்ணுது. இருபத்தெட்டு தந்த வகையில் உபாதை, டென்ஷன் பண்ணி விடுறாரு. இருபத்தி ஒம்பது புத்திர வகையில் ஆதாயம், திட்டம் தீட்டுறீங்க, பயங்கரமாக பிளான் பண்ணுற பண்ணக்கூடிய நாள். முப்பது ஒன்று ஒன்று பன்னெண்டு வரவு, மகிழ்ச்சி, சந்தோஷம், புத்திர வகையில் அதிக சந்தோஷம். மூணு நாளும் வரவு தான், மகிழ்ச்சி தான். அஞ்சு ஆறு வெட்டி அலைச்சல், வீண் பிரயாணம், டென்ஷன். ஏழாந்தேதி எட்டாந்தேதி ஒன்பதாந்தேதி சந்திராஷ்டம், ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க, மௌன விரதம் இருங்க, யாரையும் காயப்படுத்தாதீங்க. அன்னைக்கு வந்து ரொம்ப பொறுமையாக இருங்க. எட்டாந்தேதி டென்ஷன் வேறு. ஒம்பது தடங்கள் தாமதம். பத்தாந்தேதி தொழில் வகையில் ஆதாயம், புத்திர வகையில் சங்கடம். பதினொன்று வரவு மகிழ்ச்சி. பன்னெண்டு புத்திர வகையில் சந்தோஷம். பதிமூணு பதினாலு பதினஞ்சில் எக்கச்சக்க செலவுங்க, தண்ட செலவுகளும் நடக்கும். வணக்கம்.